Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் சட்டமன்ற தேர்தல், பாஜக ஜனதாதள் நிதிஷ்குமார் கூட்டணி, காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதள் கூட்டணி, எது வலிமையா இருக்கு?
இல்லை, இப்போதைக்கு பார்த்தா ஆல்மோஸ்ட் சமமாக தான் இருக்குது. ஏற்கனவே போன எலெக்ஷனே பீகார் எலெக்ஷனே க்ளோஸ் ஃபைட்டு தான். அப்போது தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி பொறுத்தவரை ஒரே ஒரு சின்ன தவறு என்ன பண்ணார்னா, சில கட்சிகளோட பேசிகிட்டு இருந்தார். காங்கிரஸ் தவிர சில கட்சிகள், ஒரு 3-4 சிறிய கட்சிகள்னு சொல்லக்கின்ற கட்சிகள்னா கூட்டணியை பற்றி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் சீட் ஷேரிங்கில் அவர் சரி ஹேண்டில் பண்ணல. வழக்கமாக கட்சிகள் வந்து அதிகமாக சீட்டு கேட்பாங்க, அந்த பிரச்சனை வரும். ஆனால் அதை கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அணியிலேருந்து ஒரு 2-3 கட்சி அப்போ தான் பிஜேபி நோக்கி போனாங்க. எலெக்ஷனுக்கு ஒரு 15 நாள் 20 நாள் அந்த ப்ராசஸ்க்கு முன்னால் அந்த அணியில் போனாங்க. அங்கே ஒரு சில ஓட்டு வாங்கினா சில பேர் எம்எல்ஏ ஆகிட்டாங்க, 1-2 பேர் அமைச்சர் கூட ஆகிட்டாங்க. அது நேரமாக மிஸ் ஆனது ஆர்ஜேடிக்கு அப்போது. ஆனால் அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் சொல்கிறாங்க 79 லட்சம் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொல்கிறாங்களே, இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 1% நீங்கள் அதுலேருந்து நீக்கப்பட்டதாக எடுத்திங்கன்னா கூட போதும். 7.9 lakh votes நீக்கிட்டான்னா கூட 79ல் அது கிட்டத்தட்ட 30-35 தொகுதியில் எலெக்ஷனே மாற்றுது. ஏன்னா பல தொகுதியில் ரொம்ப நேரவாக ஜெயிச்சிருக்காங்க. விவரம் கேட்டிங்கன்னா அப்போ தரேன் உங்களுக்கு.
கடந்த முறை
கடந்த முறையை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்த 35 தொகுதியும் நேரவாக போயிருக்கு. சில தொகுதியில் 12 ஓட்டில் தோற்று போயிருக்காங்க. 35 சீட் நம்ம நேரவாக போயிருக்கு. அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 லட்சமே ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் எடுத்துக்கலாம் நீங்கள். அதனால இந்த இவ்வளோ வாக்காளர்களை இவ்வளோ வந்து சேர்த்துட்டோம், நீக்கிறவங்களாம் அப்ளை பண்ணாங்க, அப்ளை பண்ண டைம் கொடுத்துட்டோம், நியாயம் இருக்கிறவங்களாம் நாங்கள் சேர்த்துக்கிறோம்லாம் சொன்னால் கூட கடைசியில் விடுபட்டவங்க 1% இருந்தால் கூட it can make a material difference இந்த எலெக்ஷன். அதுதான் தேஜஸ்வி யாதவும் சொல்கிறாரு. இப்போ இந்த என்டையர் எக்ஸசைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு 5-6% 10% வரை கூட நீக்கிட்டாங்கன்னா அது பெரிய, ரொம்ப பெரிய விஷயம். 1 or 2% தகுதி உள்ளவங்கள கூட நீக்கிட்டாங்கன்னா அப்போது அந்த கிட்டத்தட்ட 35 சீட்டுன்றது ஒரு பெரிய விஷயம், நேர்வாக போன மார்ஜினோட.
இல்லை கூட்டணி பலம் பார்க்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு ரெண்டு பக்கமும்?
அதான் இப்போ அதாவது இவங்க இப்போ என்ன யூபியில் சமாஜ்வாதி அகிலேஷ் ஒரு 2 எலெக்ஷனை தான் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு கரெக்ட் பண்ணுறாரு.
இவங்களை தாண்டி சின்ன கட்சிகள் கூட்டணி.
அதுக்கு முன்னால் அவங்க என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தாங்க, ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருந்தாங்க. பிசியில் Yadav majority Muslim MY combination, Muslim Yadav combination பவர்ஃபுல்லாக இருந்தது. என்ன இது பண்ணாங்க. ஆனால் பிஜேபி அப்போ என்ன பண்ணாங்க, காஸ்ட் பாலிடிக்ஸ் தான். பிசியில் இருக்கிற மற்ற ஜாதி, சிறிய சிறிய ஜாதிகள், குஷ்வாகா இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வச்சு அப்னாதல் இந்த மாதிரி சிறிய சிறிய காஸ்டிஸ்ட் பார்ட்டிஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு அந்த யாதவ் வர்சஸ் நான் யாதவ்னு உள்ளே கொண்டு வந்தாங்க பிசிக்குள்ளே. ஸோ அந்த பிசி ஓட்டை டிவைட் பண்ணுற ஸ்ட்ராட்டஜின்னு பாதி மேலே அவங்க இது கொண்டு வந்து சேர்த்தனால இந்த நாள சமாஜ்வாதி பார்ட்டி ஒரு 2-3 எலெக்ஷனாக சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணால் கூட அவங்களால வெற்றி அடைய முடியல. இப்போ போன லோக்சபா எலெக்ஷனில் முலாயம் சிங் மகன் அகிலேஷ் அப்பா காலத்தில் இருக்க ஸ்ட்ராட்டஜி கொஞ்சம் மாற்றி அவர் என்ன பண்ணார், சிறிய கட்சிகள் குறிப்பாக ஆதிவாசிகள் தலித் எல்லாம் இதில் உள்ள சேர்த்து ப்ரோ தலித்ன்ற மாதிரி கொண்டு வந்து இந்த ஃபேஸ் ஆஃப் the எஸ்பியை மாற்றினார்.
ஓகே, மாயாவதியுடைய டோனை இவர் எடுத்தாரு.
ஸோ மாயாவதி வீக் ஆயிட்டாங்க. அந்த தலித் ஓட்டும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்க்குது. இந்த ஓட்டை அவர் டேப் பண்ணதுனால யூபியில் 2/3 சீட்ஸு சமாஜ்வாதி பார்ட்டி காங்கிரஸ் அந்த அலையன்ஸ் வின் பண்ணாங்க. இப்போ அந்த அந்த பாதை தான் இப்போ ஆர்ஜேடி பீகாரில் இதே டாக்டிக்கை ஃபாலோ பண்ணாங்கன்னு சொன்னால் அதை தான் முயற்சி பண்ணுறாங்க. தலித் ஓட்டு, ஆதிவாசி அந்த செக்டர் ஓட்ஸு ப்ளஸ் பிசியில் மற்ற செக்ஷன் ஓட்ஸு ஜாதி அடிப்படையில் பிஜேபி அவங்க அட்ராக்ட் பண்ணாங்க இல்லையா, அதை மீண்டும் அவங்க கேம்ப் கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ அது எடுக்கும்போது அந்த எட்ஜ் ஃபார் பிஜேபி என்டிஏன்றது அது ஆல்மோஸ்ட் நியூட்ரலைஸ் ஆயிடுச்சுன்னு வைக்கலாம். இப்போது ஆன் the face of it பேலட்லாம் count பண்ண விட்டுருங்க. On the face of it election முன்னால் இருக்கிற ட்ரெண்ட் பார்த்தா ஸ்லைட் எட்ஜ் ஃபார் ஆர்ஜேடின்னு தான் இருக்குது. போன எலெக்ஷனில் அப்படி தான் இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். எல்லாம் ஒப்பீனியன் போல் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக தான் போட்டாங்க. இப்போ அப்படி தான் இருக்குன்றாங்க. ஸோ பேலட் கவுண்ட் பண்ண பிறகு ஓட்டிங் மெஷின் என்ன சொல்லும் போது நமக்கு தெரியல. ஆனால் ஒரு ஸ்லைட் எட்ஜ் உங்களுக்கு இருக்குது.
அதுக்கு முன்னாடி கூட்டணி பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல. இப்போ காங்கிரஸ் அதிகப்படியான சீட் கேட்கறாங்க, 90 சீட் கேட்கறாங்க, பாரத் ஜோடோ யாத்திரை மாதிரி.
அது இருக்கும்ல, அது எல்லா கட்சியும் இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஆனால் ஆர்ஜேடி கிளவராக இருந்தால் சிபிஎம்எலுக்கு இப்போ அதிகமான சீட் கொடுக்கலாம். ஏன்னா போன எலெக்ஷனில் ஃபஸ்ட் டைம் சிபிஎம்எல் உங்களுக்கு தெரியும், சிபிஎம்எல்லேருந்து ஒரு ஆப்ஷூட்டான பார்ட்டி, தேர்தல் புறக்கணிப்பெல்லாம் செஞ்ச பார்ட்டி, அவங்க பொலிட்டிக்கல் மெயின் ஸ்ட்ரீமில் உள்ளே வந்து அவங்க ஒரு சீரியஸ் சேலஞ்சர் ஆகிட்டாங்க பிஜேபிக்கு. ஆன் the ground அவங்க வந்து ரொம்ப ஆக்டிவ் ஒர்க்கர்ஸ், தெருவில் இறங்கி ஒர்க் பண்ணுறவங்க, அந்த ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் இருக்கு இல்லையா, அது வந்து அப்பீல் ஆகுது மக்களுக்கு. So they are closer to the grass roots. இவங்களுக்கு இந்த வாட்டி அதிகமான சீட்டு ஆர்ஜேடி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு அலையன்ஸ்க்கு ஒரு டில்ட்டிங் ஃபேக்டராக இருக்கும். போன வாட்டி கொஞ்சம் குறைவாக கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்கெல்லாம் நின்னாலும் they perform very well. So CPML maybe a tilting factor. இந்த வாட்டி அதிகமான சீட் ஆர்ஜேடி அவங்க கொடுத்தாங்கன்னா
ஸோ அங்கே கொடுக்கும்போது காங்கிரஸ் குறைக்கணும்.
அது அவர் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். தேஜஸ்வி அதை வின்னிங் பாசிபிலிட்டி தான் பார்க்கணும்.
சரி, இப்போ கடந்த முறை 70 இடம், இந்த முறை 90 இடம் கேட்கிறாரு. அட்லீஸ்ட் 70 இடத்துக்காவது ஒத்துக்குமா காங்கிரஸ்?
அதை அவங்க மீட்டிங்கில் கன்சென்சஸில் முடிவு பண்ணணும். ஏன்னா வேறு சில கட்சிகள்லாம் கூட இருக்குல்ல, அவங்க ஒரு ப்ராட் ரெயின்போ அலையன்ஸ் மாதிரி கொண்டு வரணும்னா, ஏன்னா பிஜேபி காஸ்டிஸ்ட் அலையன்ஸ் தான் போகிறாங்க. வெளியில் பேசுறது வேறு, ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டியில் காஸ்டிஸ்ட் அலையன்ஸ் தான் பண்ணுறாங்க, காஸ்டிஸ்ட் பாலிட்டிக்ஸ் தான் பண்ணாங்க. ஹரியானால என்ன பண்ணாங்க, ஜாட்டுடைய டாமினேஷன் காங்கிரஸ் பவர்ஃபுல்லாக ஜாட் கம்யூனிட்டி, காங்கிரஸ் லீடர்ஸ் பவர்ஃபுல்லாக இருக்காங்க ஜாட்டில். பிஜேபியில் அந்தளவுக்கு ஜாட் பவர்ஃபுல் லீடர்ஸ் கிடையாது. ஸோ பிசிக்குள்ளே நான் ஜாட்டெல்லாம் கொண்டு வந்து இழுத்து இதே மாதிரி காஸ்டிஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ணி ஒரு அலையன்ஸ் மாதிரி அவங்களும் சின்ன சின்ன காஸ்டிஸ்ட் பார்ட்டிஸ்லாம் ஃபார்ம் பண்ணி இந்த அலையன்ஸ்க்கு எதிராக ஃபார்ம் பண்ணி பண்ணது தான் ஹரியானா அவங்களால காங்கிரஸை டிஃபீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ எங்கே போனாலும் கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஸ்டிஸ்ட் அலையன்ஸ் தான். இந்த சிறு சிறு கட்சிகள் காஸ்டிஸ்ட் பார்ட்டிஸை யார் கொண்டு வந்து அவங்க ஒன்று கூட்டணியில் சேர்க்குறாங்களோ that becomes tilting factor.
இப்போ இன்னொன்று, இப்போ GST குறைச்சாங்க இல்லையா, 4 ஸ்லாபாக இருந்தால் 2. அதில் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள், ரொட்டி, பீகார் இந்த மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அங்கு சேலாகக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் GST நில்லா கொண்டு வந்துட்டாங்கல்ல. இது பீகாருக்காகவே மாற்றப்பட்டது.
ஆமாம், அவங்க வந்து பாலிடிக்ஸ் அப்படி தானே. யூபி எலெக்ஷன் முன்னாடி டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க. அப்போ திடீர்னு எலெக்ஷன் வரும்போது பிஎஸ்பி எஸ்பி கையில் பணம் இல்லை, எல்லாம் டிமானிட்டைசேஷன் நோட்ஸில் எல்லாம் மாட்டிக்கிச்சு. அதுதான் உண்மையான பொலிட்டிக்கல் ரீசன் தான் சொல்கிறாங்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்ததுக்கும். இப்போது இதுக்கு முன்னால் இது கொண்டுறாங்க, டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் கொண்டுறாங்க பீகாரில் ஒன்று. ரெண்டாவது GST GST வந்து நீங்கள் எங்கள் 7-8 வருஷமாக எல்லாரும் கத்திட்டு இருந்தாங்க, ரொம்ப அதிகமாக இருக்குது GST. இண்டஸ்ட்ரியில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ட்ரேடர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பெரிய வியாபாரி சிறு வியாபாரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பொதுமக்கள் கன்சியூமர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் இப்போ அவங்களுக்கு தோணலையே கவர்மெண்ட்டுக்கு அக்செப்ட் பண்ணாங்க.
இல்லை, இப்போ அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? இப்போ அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
நீ 400 ரூபா ஏற்றிட்டு 50 ரூபா குறைச்சாங்கன்னா, நீ அந்த 8 வருஷமாக எவ்வளோ ஏற்றிருக்காங்க, எவ்வளோ விலைவாசி ஏறி போச்சு. 400 ரூபா ஏற்றிட்டு 50 ரூபா குறைச்சது விளம்பரமாக போடுறாங்க பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா, ரேடியோ டிவி சேனலில் பார்த்தீங்கன்னா. நீங்கள் வந்து
இல்லை, இது தேர்தலை மையப்படுத்தியான்னு கேட்குறேன் சார்.
எக்கனாமிக்ஸ் தான் சொல்கிறேன். 8 வருஷத்துக்கு முன்னால் ஒரு பொருள் வந்து 500 ரூபா இருந்ததுன்னா நீங்கள் 50 ரூபா கம்மியாச்சுன்னா 450 ரூபா எனக்கு அது கட்சினா பரவாயில்ல. ஆனால் இந்த 8 வருஷத்துக்கு 500 ரூபான பொருள் வந்து நீ வரியெல்லாம் போட்டு 1000 ரூபா ஆக்கிட்டீங்க. 1000 ரூபா ஆக்கின பொருள் எனக்கு 50 ரூபா குறைச்சி 950 ரூபாயில் நான் கொடுக்க வேண்டியிருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னால் 500 ரூபா இருக்க பொருள் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 60% 70% விலை ஏறிடுச்சு. ரெண்டா அடிப்படையில் நீங்கள் உண்மையிலேயே வரிகளை குறைச்சி மக்களுக்கு சேவை செய்யணும்னா இந்த மாதிரி காரு, மோட்டார் சைக்கிள் சாமானிய மக்களாக இது சொல்கிறாங்க, டாடா காரு, ஹுண்டே காரு இவெல்லாம் விலை குறைக்கிறான், இப்பெல்லாம் போடுறான். சாதாரண எளிய மக்களை பார்த்து கேலி பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சோலார் சப்சிடின்னு கொடுக்குறீங்க. சோலார் சப்சிடி பெரிய ஸ்கீமு, நாட்டு ஏழை மக்களுக்கான ஸ்கீமா சார் அது. ஒரு வீடு இருக்குது, மாடி இருக்குது, மாடி வீட்டில் தான் நீங்கள் வந்து சோலார் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ண முடியும். கூரை வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் எப்படி சோலார் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ண முடியும்? அவங்களுக்கு பொருந்தாத ஸ்கீம் இல்லை அது. ஸோ இங்கே அது ஏழை மக்களுக்கு எப்படி அதில் வாய்ப்பு? ஒரு வீடு இருக்குது, இந்த வீடு மேலே அந்த கூரை மேலே நான் சோலார் சிஸ்டம் போடுறேன். கான்கிரீட் பக்கா பில்டிங் இருந்தால் தான் சார் ஃபஸ்ட் மேல் மாடியில் நீங்கள் சோலார் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ண முடியும். அது எவ்வளோ பேருக்கு இந்த நாட்டில் மேல் மாடி உள்ள வீடு இருக்குது? ஸோ யாருக்காக இந்த ஸ்கீம் கொண்டுறாங்க? ஸோ russia லேருந்து ஆயில் கொண்டுன்றாங்க, குறைந்த விலையில ஆயில் வாங்குறோம், நீங்கள் அமெரிக்காவோட விரோதம் பண்ணுறீங்க. அந்த குறைந்த விலையில ஆயில் வாங்குற பெனிஃபிட் வந்து நீ மக்களுக்கு பாஸ் ஆன் பண்ணீங்களா? யாருக்காக அது பண்ணுறீங்க? இது அத்தனையும் வாங்கி ஆயில் கம்பெனி வந்து அவன் பழைய விலையில 100 ரூபாயில பெட்ரோல் டீசல் விற்கிறாங்களா இல்லையா? அவன் என்ன விலையில வாங்குறான்? நீங்கள் கணக்கு காட்டுங்க. ஒயிட் பேப்பர் கொண்டுறாங்க. russia லேருந்து 40 ரூபாய்க்கு வாங்குறீங்களா, 50 ரூபாய்க்கு வாங்குறீங்களா, 60 ரூபாய்க்கு வாங்குறீங்களா? இவங்க ஏன் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க? ஏன் பாகிஸ்தான் பங்களாதேஷ்லாம் பெட்ரோல் டீசலோட நம்ம இந்தியாவோட விலை கம்மியாக இருக்குது? இதை சொன்னால் ஏன் நீங்கள் வந்து எதிர்கட்சி மேலே பாயிறீங்க? எக்கானமிஸ்ட்டு நீங்கள் போய் கேளுங்க. காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி விட்டுருங்க, எக்கனாமிக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட போய் பேசுங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் மேலே விலை ஏற்றினீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜோட போயிடுது, அதை வாங்குறவங்க அதை அதிகமாக விலை கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் பெட்ரோல் டீசல் கேஸ் மேலே நீங்கள் 1 ரூபாய் ஏற்றினா எல்லா பொருளும் விலை ஏறிடுது யூனிஃபார்மாக. ஏன்னா எல்லாரும் டிரான்ஸ்போர்ட் நம்பி இருக்காங்க. ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும், இந்த பொருள் கொண்டு போகணும் இல்லையா? அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து இதில் ஏற்றிடுறாங்க. இன்றைக்கி ஒரு நடுத்தர ரீட்டைலர் கூட ஒரு 2 வீலர் வச்சுட்டு ரெண்டு சைடில் பை மாட்டிட்டு இங்கேருந்து அங்கே 15 கிலோ 20 கிலோமீட்டர் மார்க்கெட் போய் விற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பெட்ரோல் டீசல் ஏற்றுனது அவன் வந்து ஒரு பெரிய சுமையா இல்லையா? நீங்கள் அதில் நான் 20 ரூபா 30 ரூபா நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி கம்மியாயிடுதுல்ல. இது ஏன் செய்ய மாட்டேன்றாங்கன்றாங்க. அந்த பெட்ரோல் டீசல் ஏன் செய்ய மாட்டேன்றாங்க?
பால் பொருட்களுக்கு இந்த இடத்துல விலை குறைச்சிருக்காங்க, ரொட்டி எல்லாம். ஆனால் இட்லி தோசைக்கு 5% வரி போட்டிருக்காங்கல்ல அதிகம்.
அதானே சொல்கிறேன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பரோட்டா ரொட்டி தான். நம்ம ஒரு இட்லி தோசைலாம் அவங்க கண்ணுக்கே தெரில. ஏன் வீட்டு இதில் இன்னொரு ஐட்டம் வீட் போடுறாங்க, கார்ன்ஃப்ளேக்ஸு, கேக்கு எல்லாம் போடுறான். சவுத் இந்தியன் வெரைட்டி கூட நீங்கள் இட்லி வடை தோசை கூட நீங்கள் நார்த் இந்தியாவில் கூட பாப்புலராக இருக்குது. பல பேர் வடை சாம்பார் விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன் இட்லி தோசை ரைஸ் ஏன் அவன் கணக்கே தெரியல? அதை விட்டுருங்க சார். உங்களுடைய அப்ரோச் என்னன்ற 6 வருஷம் 7 வருஷம் கழிச்சு விலை குறைக்கிறோம்னா GST குறைய தவிர விலை குறையல. ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை இப்போ நம்ம 7 ரூபா 8 ரூபா ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னால் ஒரு டீ குடிச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி 12 ரூபா. இப்போயே டீ கடைக்காரங்க நான் பேசுகிறேன் 15 ரூபா ஆக போகிறேன்றாங்க. காஃபியோட விலை சாதாரண ஹோட்டலில் போனால் 30 40 ரூபா, அது 50 ரூபா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு அளவு சாப்பாடு 70 ரூபா 80 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஒரு சாதாரண ஒரு ஹோட்டலில் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னால். இன்றைக்கி 120 ரூபா 130 ரூபா அளவு சாப்பாடு. 100 110 120 130, இது 150. அடிப்படையான மக்கள் பயன்படுத்தக்கூடிய அல்ல அவங்க நேரடியாக விலைவாசி பாதிக்கிற பொருளில் எங்கேயாவது ஏதாவது குறைச்சாங்களான்னு பாருங்கள்.
ஒருவேளை தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷன் நேரம் வரும்போது இட்லி தோசைக்கெல்லாம் வரி குறைஞ்சிரும்.
தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷன் 2026 வருது.
அப்போ ஒரு GST changes.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இவங்களுக்கு அடிப்படையில் இவங்களுக்கு எக்கனாமிக்ஸ் தெரியல சார். பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிறவங்க என்ன பிரச்சனைனா they don't know economics, financials. இதில் ஸ்டடி பண்ணி அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்கள நீங்கள் வந்து ஃபைனான்ஸ், காமர்ஸ், இண்டஸ்ட்ரீஸ் இதில் இருக்கிறவங்க வரணும். இதில் பேக்ரவுண்ட் இல்லாமல் வந்து ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. There is a bankruptcy of talent India NDA government. ஏன் ஜோதிராதித்யா சிந்தியா கொண்டு வந்து ஏன் யூனியன் மினிஸ்டர் ஆக்குறாங்க? அவங்களுக்குள்ள டேலண்ட் இல்லை. ஸோ ஏதோ கோட்டா கனெக்ஷன், RSS அந்த இந்த கோட்டா அந்த கோட்டா, பிசி எஸ்சி இப்படின்னு ஏதோ ஒரு கோட்டா எடுத்து ராஜஸ்தான், குஜராத்து, மகாராஷ்டிரா பல்வேறு காம்பினேஷனுக்காக இவங்க வந்து உள்ளே கொண்டுறாங்க. தவிர இப்போ நீங்கள் யூஎஸோட ஹேண்டில் பண்ண விதமே பாருங்கள். யூஎஸ் வந்து மோஸ்ட் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி, india வந்து சேட்டலைட் கண்ட்ரியாக இருக்குது. ஒரு கொத்தடிமை நாடு மாதிரி இருந்திருக்கு யூஎஸ்கிட்ட. அவங்களோட நீங்கள் பேசி ஒரு உங்களுக்கு சுமூகமான ஒரு டாரிஃப் இஷ்யூ சால்வ் பண்ண முடியலையே. What is the problem? You don't have proper negotiation team. அதான் நான் காட்டுது. ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரு, நீங்கள் என்ன செய்யணும், எப்படி அவங்க கன்வின்ஸ் பண்ணணுன்றதை ஒரு அதான் இன்டர்நேஷ்னல் டிப்ளமசியில் இருக்கணும்ல
சார் இல்லை யூஎஸ் கூட அவனுடைய டேரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இங்கே கொண்டு வரணும்னு நினைக்கிறான். ஹைப்ரிட் வெஜிடபிள்ஸ் அங்கே கல்டிவேஷன் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு இந்தியாவில் இது பண்ண.
சார். அதெல்லாம் இருக்கும் சார்.
ஸோ this wrong தானே சார்? நாளைக்கு அது india மோசமான ஒரு
இல்லை இல்லை, அது ஒன்று தானே, அது ஒன்று தானே சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், எனி நெகோசியேஷன் டீமில் சார், நெகோசியேஷன் டீம்னு என்ன சார்?
நெகோசியேஷன் மீன்ஸ் அக்செப்டன்ஸ் தானே சார்?
இல்லை, அது கிடையாது, அது கிடையாது.
அதை அக்செப்ட் பண்ணிட முடியுமா?
அவர் அதெல்லாமா சொல்கிறாரு, அவர் அதை சொல்ல மாட்டேன்றார். நீ ரஷ்யன் ஆயில் வாங்குற, it is financing war on Ukraine சொல்கிறாரு. நீ அந்த ப்ராப்ளம்
அது ட்ரம்ப் சொல்றாரு, அது சொல்றது ட்ரம்ப். இந்தியால இருந்து என்ன சொல்றாங்க? டேரி ப்ராடக்ட் வாங்க சொல்றாங்க, வெஜிடபிள்.
இல்லை இல்லை இல்லை, ட்ரம்ப் சொல்லி தான் சார் டாரிஃப் போடுறாரு. அவர் என்ன டைரி ப்ராடக்ட்ஸ்க்காக அவர் வந்து அதெல்லாம் வந்து பேசலை. 25% எக்ஸ்ட்ரா டேரிஃப்க்கு எதுக்கு போட்டாங்க? ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கினதுக்கு தான். 25% normal tariff, extra 25% is a penalty for buying Russian oil despite our telling you don't buy because you are financing the war on Ukraine சொல்கிறாரு. ஓகே, அந்த மேட்டர் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணிருக்கணும். இன்டர்நேஷ்னல் லெவலில் ட்ரேட் நெகோசியேஷன் வரும்போது சார், அவங்களுக்கு வேண்டியது சிலது ரெண்டு இருக்கும், வேண்டாதது சில ரெண்டு இருக்கும். ஒரு கிவ் அண்ட் டேக் பண்ணும்போது இதில் விட்டு கொடுப்பாங்க, அதில் விட்டு கொடுப்பாங்க.
அவங்க ஏதாவது ஒன்று விட்டு கொடுப்பாங்க, அவங்களுக்கு வேண்டியது ஒன்று ரெண்டு நீ வேறு வழியில் நீங்கள் அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்கன்னா இதை வலியுறுத்த மாட்டாங்க. இதுதான் நெகோசியேஷன். நீங்கள் எல்லா விஷயமும் வந்து சாதகமாக வரணும்னு அவனும் எதிர்பார்க்கல. ஆனால் அவங்களுக்கு வேண்டிய ஒன்று ரெண்டு விஷயம் வேறு ஏதாவது நீங்கள் செஞ்சு அவங்களை திருப்திப்படுத்திட்டீங்கன்னா இதை இன்சிஸ்ட் பண்ண மாட்டாங்க.
அப்போ ட்ரம்ப்புடைய எக்கனாமிக் பாலிசி நல்லா இருக்கு, எக்கனாமிக் டீம் நல்லா இருக்கு, இந்தியாவில் உள்ள எக்கனாமிக் டீம் நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா?
அவங்களுடைய நெகோசியேஷன் வச்சு அவங்க புட் ஃபார்வர்ட் பண்ணி கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய நெகோசியேஷன் டீம் வச்சு அவங்க சொல்கிற ப்ராப்ளம் ஏரியாலாம் எப்படி நீங்கள் பைபாஸ் டெக்னாலஜி தான் அது. இப்போ ஹார்ட்டில் ஒரு இடத்துல பிளாக் இருக்குன்னா பைபாஸ்ன்றது என்ன, வேறு ரூட்டில் கொண்டு போய் ரத்தம் ஓடுற மாதிரி நீங்கள் செய்கிறது தான் பைபாஸ். நீங்கள் ஒரு பைபாஸ் ரூட் உருவாக்கி அந்த ப்ராப்ளமை ஓவர் கம் பண்ணி இருக்கட்டும், அந்த ப்ராப்ளமை நான் வேறு விதமாக ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லி வேறு விதமாக அவங்க வந்து சிலது இது இல்லாமல் இன்னொரு டீலை வேறு ஏதாவது ஒன்று கொடுத்து அப்படி சரி பண்ணி நீங்கள் பண்ணிருக்கலாம்ல. இல்லை ரஷ்யன் ஆயிலே நீங்கள் என்ன
சரி, அமெரிக்கா வேண்டாம், நாங்க வேற ஒரு அம்மாவே இந்த ப்ராப்ளத்தை பாத்துக்கிறோம் அப்படின்னு தானே இந்தியன் கவர்மெண்ட் நினைக்குது. அமெரிக்கா
என்ன இருக்குது அதெல்லாம் இல்லையா சார். அவன் தொடர்ந்து பேசிட்டு தானே இருக்காங்க, இப்பவும் பேசிட்டு தான் இருக்கான். போன வாரம் பேசினா, 2 வாரம் முன்னால் பேசினாங்க, we are confident deal will be க்ளோஸ்னாங்க, ஜூலைனாங்க, ஆகஸ்ட்னாங்க. இப்போ தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசினாங்க எந்த விவரமும் வெளியில் வரலையே, இவங்க என்ன பேசினாங்கன்னு. இப்போது நெகோசியேஷனில் அதுதான் உங்களுக்கு ஸ்கில்ஃபுல் நெகோசியேட்டர்ஸ் இல்லைன்றது தான் தோணுது. அதாவது ட்ரம்ப் விடாப்பிரியா அடமெண்ட்டாக இருக்காருன்னா நீங்களும் எதுலையோ அடமெண்ட்டாக இருக்கீங்கன்னா நெகோசியேஷன் நடக்காது. There has to be some give and take. அந்த கிவ் அண்ட் டேக்குக்கான மெயின் திங் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒயிட் ஹவுஸில் இருக்க கரஸ்பாண்டன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பர்சனல் கம்யூனிகேஷன், இந்த rapport between Modi and Trump has fallen, அதுதான் மெயின் ரீசன் சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற தனிப்பட்ட கம்யூனிகேஷன் லைன்ஸ் have snapped.
Y
அதுதான் அந்த அணுகுமுறையில் தான் என்ன சம்திங் ஹஸ் கான் ராங், அதுதான் மெயின் ப்ராப்ளம் சொல்கிறாங்க. மற்ற வந்து அஃபிஷியலாக பண்ணுறதெல்லாம் போகட்டும்.
பைடன் இருக்க வரைக்கும் நோ ப்ராப்ளம், ட்ரம்ப் வந்த பிறகு தான் பர்சனல் அப்ரோச் சரியில்லை அப்படின்னா.
ட்ரம்ப்போட நல்லா தானே இருந்தது. ஹாய் மோடின்னாரு, ஒரு ஹாய் ட்ரம்ப்னாரு. இந்தியாவில் எலெக்ஷன் நடந்ததுன்னா ட்ரம்ப்பை காட்டி ஓட்டு வாங்கலான்னு modi நினைச்சாரு. அமெரிக்காவில் யூஎஸ் எலெக்ஷன் modi எங்கே இறக்குமதி செய்யப்படுறாரு, இந்தியன் ஓட்ஸ் வாங்கலான்னு ட்ரம்ப் மூவ் பண்ணாரு. ரெண்டு பேரும் ஓட் பேங்க் மூவ் பண்ணி தானே ரெண்டு பேரும் ஒருத்தர் பாராட்டி கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் பண்ணாங்க. இவ்வளோ பெரிய நண்பராச்சே. ஏன் கோவிட் நீங்கள் டிசம்பர்லேயே இம்போஸ் பண்ண வேண்டிய கோவிடை ஐடி ட்ரம்ப்னு பிப்ரவரி மாதம் வராருக்கா நீங்கள் ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்ணாமல் வச்சிங்கல்ல ட்ரம்ப் வருகைக்கா, ஏன் அவர் காட்டிங்க அமெரிக்காவே இந்தியாவை பாராட்டுதுன்னு நீங்கள் பத்திரிகையில் ஒவ்வொரு வாரமும் செய்தி என்ன, அமெரிக்கா அதிபரே மோடியை பாராட்டுறாரு. இப்போ அந்த அமெரிக்கா அதிபர் மோடியை இப்போ குறை சொன்னான்னு உங்களால் தாங்க முடியலையே. ஏன்னா அவர் சீஸ் ஃபயர்னு சொல்லிட்டாரு. இது என்ன பிரச்சனை சொல்றாரு, சீஸ் ஃபயருக்கு நான் பேசினேன், நான் இங்கே கவர்மெண்ட் பேசினது இவங்க மறுக்கிறாங்க. ஆனால் ஏதோ பேசி நடந்திருக்கு. ட்ரம்ப் வேணா மோடிட்டு பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ட்ரம்ப்போட உதவியாளரும் மோடியோட உதவியாளரும் அங்கே ஏதோ அஃபிஷியல் லெவலில் ஏதோ நடந்திருக்கு பேச்சு. இந்த ஸ்னோ ஸ்மோக் வித்தவுட் ஃபயர். ஆனால் அடிப்படையில் இவங்க வந்து டினை பண்ணுறாங்களே. ஒரு பாகிஸ்தான் கேட்டதுக்காக சீஸ் ஃபயர் பண்ணாங்க india. கெஞ்சி கேட்குறாங்க Pakistan, please please cease fire பண்ணுங்கன்னு. அப்படி கெஞ்சி கேட்குற பாகிஸ்தானோட நீங்கள் சீஸ் ஃபயர் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறேன். ஏறி மிச்சில் வேண்டி தானே, அவன் எதிரி தானே. ஏதான் ரைட் டைம். பலுச்சிஸ்தான் போய் Balochistan liberation army India support பண்ணது, அவங்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துக்கலாம் பலுச்சிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் போய் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் லிபரேட் பண்ணிருக்கலாம் India. We are on top supremacy அப்படின்னு சொன்னால கெஞ்சுறாங்க பாகிஸ்தான், we are டிஃபீட்டட்னு. அவங்களுக்கு ஃபினிஷ் பண்ண வேண்டியது தானே.
ஏன் அவங்களோட சீஸ்ஃபயர் போக வேண்டிய அவசியம் என்ன? என்ன அவசியம் உங்களுக்கு சீஸ்ஃபயர் பாகிஸ்தானோட செய்ய? பாகிஸ்தான் எதிரி நாடு தானே. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு இன்னொரு நாள் தீவிரவாதத்தை நிறுத்திட்டு போகிறாங்களா? நாளைக்கு இன்னொரு நாள் பண்ணுவாங்க. அப்போ நீ திரும்பி ஆப்ரேஷன் ரெஸ்யூம் பண்ணுவேன்னு சொல்லிட்டீங்க. Operation Sindoor still not over, still keeping இட்னா அப்புறம் எதுக்கு? Either you finish Pakistan or you tolerate them. இந்த ரெண்டுக்கும் மத்தியில் நீங்கள் வந்து ஃபாலிங் பிட்வீன் டூ ஸ்டூல்ஸ். ஒன்று எதிரி நாட்டு, எதிரி நாட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க? சைனா பகிஷ்கரிப்பு சொன்னாங்கல்ல, 3 வருஷம் சைனா பொருளை வாங்காதீங்க. ஆனால் இன்றைக்கி 3 வருஷமாக சைனாலேருந்து இறக்குமதி ஹையஸ்ட் india எவர். நீ புள்ளிவிவரம் எடுத்து பாருங்கள், எவ்வளோ ட்ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் அவங்க பார்டர் இஷ்யூவை இப்போ இக்னோர் பண்ணி மீண்டும் சைனாவோட கை கோத்து நிற்கிறாங்களே? ஏன் சைனா பாகிஸ்தான் இன்னும் என்னைக்கு இல்லாத அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க சைனா பாகிஸ்தானுக்கு. அமெரிக்கா என்னைக்கு இல்லாத அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த சைனாவோட ஏன் இன்னைக்கு திரும்பி போய் கட்டிப்பிடிச்சி தவிரீங்க? அது எதிரி நாடுனா எதிரி நாடாக ட்ரீட் பண்ணணும். நான் அமெரிக்கா உனக்கு நான் என்ன செய்கிறேன்ப்பா, நான் சைனாவோட கை கோத்து போகிறேன்னா சைனா உங்களை நம்புதா? நீங்கள் சைனாவை நம்புறீங்களா? திரும்பி நாளைக்கு முதுகுல குத்த மாட்டாங்கன்னு நிச்சயம். சைனா அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டுறேன்னு சொல்லிட்டு நீ சீனாவோட மறுபடியும் போய் கொஞ்சம் குலாவுறீங்களே. What is the disastrous consequence of that going to be on India? சைனாவை நம்புறீங்களா நீங்கள்? எந்த வித சைனாவோட பேசி நீங்கள் திரும்பி நண்பர் மாதிரி போய் பேசுகிறீங்க?
என்ன நடக்க போகுது பார்ப்போம் தொடர்ந்து.
Okay, these are tough questions to answer.
Yes, thank you very much sir.
Thank you.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.